ஆ ஆ
இப்ப இப்பவே சுருளாதுங்கண்ணா. இப்ப பாருங்க, சு- சுருள்றதுக்கு வந்து மேல தூக்கி இருக்குதுங்க, தெரியுதுங்களா?
ஆ இது சார் லைட்டாக சுருண்டு இருக்கு.
ஆ, சுருள ஆரம்பிக்குதுங்க.
ஆ
இது இது வந்து இப்போ
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மின்பின் குட்டி கீழே பார்த்தேன், ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க,
அதை பத்தி தான் இன்னைக்கு நீங்க சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறேன். அதான் அதான் உண்மைங்க.
ஆமாங்கண்ணா, அதான் உண்மைங்கண்ணா.
சரி, எதுண்ணா ரெண்டு குட்டி இருக்காண்ணா?
ரெண்டு குட்டி போட்டிருக்குங்கண்ணா. லாஸ்ட் லாஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சீவா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமா சொல்லியிருந்தீங்க.
அது இப்ப குட்டி போட்டிருக்குங்க.
சரி சரிண்ணா, ரெண்டு குட்டி போட்டுருக்குது.
ரெண்டு குட்டி போட்டிருக்குங்கண்ணா. அது ரெண்டு குட்டி போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆ அப்பா இன்னும் கைக்குள்ளேயே அடக்க முடியல மாட்டேண்ணா.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ம். அண்ணா இது வந்து இருபத்தி எட்டு நாள் கூட்டிங்கன்னா முப்பது நாள் ஆச்சுங்கண்ணா.
இருபத்தி எட்டு நாள் முப்பது நாள் ஆச்சு.
ஆ, இருபத்தெட்டு முப்பது நாள்.
வேக்சின்லாம் எப்படிண்ணா என்னமோ மருந்து கொடுத்துருப்பேன்னு சொல்லுவீங்களா?
என்ன அண்ணா டிவார்மிங் பண்ணியாச்சுங்கண்ணா.
பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா. இன்னும் ரெ- ரெண்டாவது டிவார்மிங் இன்னும் கொஞ்சம் பண்ணணுங்கண்ணா.
ஓகே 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 ஓகே. என்ன இதோட மேல் எங்க இருக்கு?
ஆ ஆமாங்கண்ணா.
சரி ஃபீமேல் இருக்கு. மேல் எங்கண்ணா?
அண்ணா மேல் வந்து என்னோட ஃப்ரெண்டோட கெ கிணல்ல இருக்குங்கண்ணா.
வெளியே ஃப்ரெண்டோட அப்படின்ட்டீங்க. இதுக்கு வந்து வெளியே தான் கொடுத்து மேட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. வெளியில தான் கொடுத்து பண்றாங்கண்ணா. ஆமாங்க. ஏன்னா ஒரே ஒரு மின்பின் அப்படிங்காட்டி உங்களுக்கு வந்து எங்கள்ட மேல் எங்கிட்ட இல்லைங்கண்ணா.
ஆ சூப்பரா இருக்குண்ணா. ஓகே.
ஆமாங்க.
ஆனா இந்த மின்பின் குட்டி அதிகமா விரும்புறாங்களா?
ஆமாங்கண்ணா, கட்டாயம் விரும்புறாங்க. ரொம்ப காம்பேக்டான சைஸுங்கண்ணா.
ஆ ஆ
ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி இது வச்சிருக்காங்க.
ஆ
ஆஹ் நானும் நாய் வச்சிருக்கிறேன், அழகான நாய் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறவங்க வந்து இது ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஆட்டுங்கண்ணா. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஆட்டங்க.
ஆ ஆனா அப்படியே திருப்புண்ணா.
ஆஹ் ஒரு வந்து ஃபேமிலிக்கு ஃபேமிலிக்கு ஏற்ற நாய்க்குட்டிங்கண்ணா அது.
ஆ ஓகே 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 ஓகே
ஆமாங்கண்ணா. சின்ன ஒரு இடம் இருந்தாவே போதுமான இடம் இருந்தாவே போதுங்கண்ணா.
போதும்.
ஒரு பெட் சைஸ் பெட்டு கடியில் இருந்ததுன்னா அது போய் படுத்துக்குங்கண்ணா.
ஆ அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி. சோ சூப்பரா இருக்குண்ணா. அண்ணா இதுக்கு என்ன ஏஜுங்கண்ணாச்சு?
ஆனா இதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா மூணு வயசு ஆகுதுங்கண்ணா.
ஆ இதோட எத்தனாவது?
ஆனா இதோட மூணு டைம் லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்கண்ணா.
மூணு டைமு.
மூணு டைம் லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு.
Okay okay okay.
ஒரு Time நாலு குட்டி போட்டிருந்தாங்கண்ணா.
ஆ
ஒரு டைம் வந்து ஆஹ், இன்னொரு டைம் ரெண்டாவது டைம் நாலு குட்டி போட்டிருந்தாங்க. இப்ப ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
okay okay. இப்போ ரெண்டு தான் போட்டிருக்கு. வந்து ஏஜ் ஆக ஏஜ் கம்மியாகுதுங்களா?
ரெண்டு ரெண்டு இல்லைங்கண்ணா, அப்படி இல்லை. இந்த டைம் கொஞ்சம் வெயில் காரணம் காட்டிங்கன்னா, ஆமா அதிக வெயிலுங்கண்ணா, அதிக வெயிலுங்க.
ஆ ஓ அதிக வெயில். ஆமாண்ணா. ஆ
லிட்டர்மெண்ட் எடுக்கிறதே ரொம்ப சிரமமா போச்சுங்கண்ணா.
இது எப்படி நான் வருஷத்துக்கு எத்தனை டைம்ண்ணா?
ஆனா வருஷம் ரெண்டு டைம் லிட்டர்மெண்ட்டுங்கண்ணா.
ஆ
பட் ஆனா இந்த டைம் வெயில் காரணம் காட்டி பாத்தீங்கன்னா நிறைய சூடா பிரகனன்சி ஆயிருக்குங்க.
Okay okay.
சூடா பிரகனன்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொய் சினைன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ
தன்னைத்தானே அது வந்து சினையா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிங்கண்ணா.
ஆ
பாத்தீங்கன்னா உள்ள குட்டி இருக்காதுங்கண்ணா, இருக்காதுங்கண்ணா.
இருக்காது.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சு குட்டி ஆறு குட்டி போட வேண்டியதும் பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி அந்த மாதிரி போடுங்க.
சரி சரிண்ணா.
ஆஹ் இதெல்லாம் காத பாத்தீங்கன்னா அந்த வெயில் காரணமா தானுங்கண்ணா.
ஓகே ஓகே. வெயில் காரணம் தான்.
ஆமாங்கண்ணா. டெம்பரேச்சர் அதிகமான வெயில் காரணங்க.
ஓகேண்ணா.
அதனாலதான் இந்த அளவுக்கு என்விரான்மெண்ட் வச்சிருந்துமே எனக்கு வந்து பத்த மாட்டேங்குதுங்கண்ணா.
ஓ சூப்பராக இருக்குண்ணா. நல்லா அப்படியே மர நிழல்ல இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஓகே. இந்த செட்டப்ல வச்சே வெயில் கா தாங்க முடியல.
வச்சு எனக்கு வந்து ஆமாங்க லிட்டர்மெண்ட் வந்து எடுக்க முடியலைங்கண்ணா.
ஆ எடுக்க முடியலங்கிறீங்க.
இப்ப மூணு நாய் பாத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டிருக்குங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா. அண்ணா இது எப்படிண்ணா மெயின்டெனன்ஸ்? இது எப்படிண்ணா நம்ம?
ஆனா மெயின்டெனன்ஸ் வந்து எல்லா நாய்க்கும் நாட்டு நாய்கள் இருந்துங்கண்ணா ஹைபிரிடு டேன் வரைக்குங்க எல்லாமே மெயின்டெனன்ஸ்ங்கிறது வந்து ஒரே மாதிரி தானுங்க.
ஆ ஆ
இதுல வந்து வந்து இதுக்கு வேற அதுக்கு மேல அளவு சாப்பாட்டோட அளவு வேணா வித்தியாசங்க குறையும்.
ஒரே மாதிரி தான், வேற மாற்றமே இல்ல, இது குறையும். ஏன்னா இவ்வளவு சாப்பிடுங்களா?
ஹைபிரிட் ஆமாமாங்க, ஹைபிரிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லார்ஜ் பிரீடு பாத்தீங்கன்னா அதிகமா சாப்பிடுங்க, ஸ்மால் பிரீடு பாத்தீங்கன்னா கம்மியா சாப்பிடுங்க, அவ்வளவுதானுங்க.
ஆ சரி தானே. இது வளர்த்துறதுக்கு இடம் அதிகமா தேவையில்லை.
ஆமா. ஆனா அதிகமா அதாவது நம்ம இது வந்து அதிகமான இடம் தேவையில்லைங்கண்ணா.
ஒரு சின்ன ஒரு ஒரு கோழி கூண்டு மாதிரி இருந்தாலும் போதும்
ஒரு சின்ன சின்ன வீடு, ஒரு ஒரு கோழி கூண்டு வந்து கோழி கூண்டு இருந்தா போய் போதுங்க.
போதும் மரத்துக்கு.
பெட்டு கடையில போய் படுத்துக்குங்கண்ணா. படுத்துக்க, நாய் இருக்கிற இடமே தெரியாதுங்கண்ணா.
ஆ
ஆமா.
ஆனா இது வந்து நம்ம ஆசைக்காக வளர்த்தலாம். நம்ம ஒரு
ஆனா இல்லைங்கண்ணா, இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மின்பின் அப்படி பாத்தீங்கன்னா டாபர்மேனோட காம்பாக்ட்ல இருந்து வந்ததுதான் மின்பின்னுங்கண்ணா.
இல்லைண்ணா டாபர்மேன்னா இந்த சைஸ் இருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு இது பாத்தீங்கன்னா.
ஆமாங்க, அது அது மூட இல்ல இல்லைங்க, டாபர்மேனோட ஜெனட்டிக் ஜீனோட தான் இதுங்க.
ஆ
இதுல இருந்து அதாவது டாபர்மேனோட இது பண்ணுனதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மின்பின்னுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா
ஆமாங்க, அதுல பாத்தீங்கன்னா டாபர்மேனோட குணாதிசயங்கள் அத்தனையுமே இருக்கு இருக்குங்க.
இருக்கும்.
ஆமா, டெய்ல் மோக்கண்டு உங்களுக்கு வந்து கட் பண்ணிருக்க காரணமே பாத்தீங்கன்னா டாபர்மேனோட தானுங்க.
ஓ சரி சரி சரிண்ணா ஓகே சரிண்ணா.
ஆமாங்க.
இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் இதை பார்த்தா ஒரு திருடனுக்கு ஒரு பயம் வராது இல்லைங்க.
ஆனா இருக்காதுங்கண்ணா, ஏதோ கடு சிறுத்தாலும் காரம் கம்மியாது அப்படிங்கிற மாதிரி இது இது ஒரு இந்த விஷயங்கண்ணா.
ஆ சூப்பர் சூப்பர்
அது அப்படியே அப்படி சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குங்கண்ணா.
ஓகே அற்புதமா சொன்னீங்க.
இப்ப எது வேணாங்கண்ணா, இப்ப இந்த குட்டி வந்து நாய் வந்து கீழே இறக்கி இருக்கிறேங்கண்ணா, குட்டி நான் மேல ஏத்துன உடனே அடுத்த செகண்ட் அக்ரெசிவ் ஆயிருங்கண்ணா.
கத்து எல்லாத்தையும் எழுப்பி விட்டுரு. ஆ ஆ
அதை நீங்க பாக்குறதுனா கூட இது இப்ப பாருங்க, இப்ப வந்து குட்டி எட்டாவது காட்டி பரவாயில்லைங்கண்ணா, குட்டி வந்து நான் மேல ஏத்தி அதை தாயை ஏத்துன உடனே அக்ரெசிவ் ஆயிருங்கண்ணா.
ஆ ஓகே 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 கடிக்கிறதுக்கு வருவான்.
ஆமாங்க, கடிக்கிறதுக்கு வருங்கண்ணா. ஆமாங்க, நீங்க பாக்குறதுன்னா சொல்லுங்க, நான் அதை உங்களுக்கு பண்ணி காட்டுறேங்கண்ணா.
ஓகே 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 நீங்க பண்ணி கேட்டுங்க பார்க்கலாம்.
பண்ணி காட்டுங்களா? இங்க பாருங்க, குட்டி உள்ள வச்சிடுறேங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா குட்டி அதுக்கப்புறம் திருப்பி கையில எடுக்க முடியாதுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா பரவாயில்ல.
ஆஹ் ஓகேங்களா?
ஆ ஆ
குட்டி உள்ள வைக்கிறேன் பாருங்க, கேஜுக்குள்ள உள்ள வச்சுட்டேங்க.
ஆ
இங்க பாருங்க, உள்ள திரும்ப அடுத்த செகண்ட் வந்து கடிக்கிறதுக்கு வரும் பாருங்க.
போதும், அது நிம்மதி நமக்கு எடுக்க வேண்டாம்.
ஆமாங்கண்ணா. ஆமா. இதெல்லாம்
இந்த குட்டியோட பிரைஸ் நீங்க சொல்லவே இல்லை.
ஆனா குட்டி எங்களுக்கு போட்டுருக்கிறது வந்து ரெண்டுமே ஃபீமேல் தான் போட்டிருக்குங்கண்ணா.
ஆ ஆ
ஃபீமேல் தான் போட்டிருக்குங்கண்ணா. ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா. ஒரு குட்டி ஒன்பது.
ஒன்று அது ஒரு ஒரு பீஸ் ஒன்பதாயிரம்.
ஆமா, ஒரு பீஸ் ஒன்பதாயிரம். நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன், அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்கிறாங்கண்ணா.
ம்
என்னோட குவாலிட்டிக்கு இது வந்து என்னோட மதர் வந்து கேசிங்கண்ணா, கேசி சர்டிஃபிகேட்டோடங்கண்ணா.
ஆ
ஃபாதரும் கேசிங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
கேசி நான் கேசி அதையும் பார்த்தே வாங்கிக்கலாம்.
அதுவும் பார்த்தே வாங்கிக்கலாம்.
ஃபாதர் நான் கொண்டு போய் காட்டுறேங்க நான்.
ஆ மேக்சிமம் அவங்க கிட்ட எல்லாமே பாதர் மதர் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு சில ஐட்டங்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ் தான் வச்சுக்கிறேங்க. இப்ப பாத்தீங்கன்னா மின்பின் வந்து எங்க ஒரே ஒரு ஃபீமேல் தான் இருக்குங்க.
ஆ ஆ
இதுக்காக ஒரு மேல் நான் வச்சிருக்க முடியாதுங்க, எனக்கு மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாகுங்க.
சூப்பர்ண்ணா. அதிகம் அதிகம். ஆ
அது அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நான் வந்து வெளியே பண்ணிக்கிறேங்கண்ணா. இப்ப லேபு பாத்தீங்கன்னா லேப் எங்கிட்ட ஃபீமேல் அதிகமா இருக்குங்க, எங்கிட்டயே மேல் இருக்குதுங்க.
ஓகேண்ணா ஓகே. ம் ஆ
செப்பாடு எங்கிட்ட அதிகமா இருக்குதுங்க, எங்கிட்டயே மேல் இருக்குதுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
பக்கு பக்கு எங்கிட்ட அதிகமா இருக்குதுங்க, பக்கோட மேல் எங்கிட்டயே இருக்குதுங்க.
ஆ ஆமாம் பக்கு இருக்குன்னீங்களே, அதையும் பார்க்கலாமாண்ணா?
ஆமாங்கண்ணா, அதை பாத்துடலாங்கண்ணா.
ஆ பார்க்கலாண்ணா. அது இந்த பக்கம் தான் இருக்குங்களா? அதுவுமே ஒரே கதவு தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, இது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஆமாங்க, இது குழந்தையாட்டங்கண்ணா,
ஆ
குழந்தையாட்டங்க. இதுதான் அம்மாங்க, இது அம்மாங்க,
ஓ ஆ ஓ ஆ
இது அம்மாங்க. ஆஹ் இது வந்து தொடலாம் பண்ணலாம், எதுவுமே பிரச்சனை இல்லைங்கண்ணா.
எதுவுமே பிரச்சனை இல்லை.
ஆமா, குழந்தையாட்டங்கண்ணா.
ஆ
இது வந்து ஒரு மே ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ஒரு மே அப்படி ஜோடியா இருக்கு.
ஒரு ஆமா, ஒரு பேர் இருக்குங்கண்ணா.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அவ்வளோ அற்புதமா இருக்கு.
ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. ஆ இது முப்பத்தஞ்சு நாள் ஆகுது.
முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க.
அப்படி கையில் கொடுங்கண்ணா பார்க்கலாம்.
இந்தாங்கண்ணா.
ஓ அவ்வளோ சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
ஆ
சரி சரி சரி. இது முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணா.
சரி, இது ரெண்டு ஜோடியா வேணாலும் இதை வாங்கிக்கலாம் தாராளமா.
பேரா வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ
தனித்தனியா எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க.
இது ஆசைக்கா.
பட் பேரா எடுத்து பேரா எடுத்து ப்ரீடிங் பண்ண முடியாதுங்கண்ணா.
ம் ஓ சூப்பர். ஆ நீங்க அப்படியே சொன்னீங்களா ஆ போன வீடியோல?
ஏன்னா ஆமாங்க, இது வந்து ஆமா அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஆயிருங்கண்ணா. அதனால தனித்தனியா எடுக்கலாங்கண்ணா.
ஓ தனித்தனியா இருக்கிறது பெஸ்ட்டு. ஆ
நீங்க இல்ல ஹீட் டைம்ல பாத்தீங்கன்னா அதை மேட் பண்ணாம, ஆமாங்க, மேட் பண்ணாம உங்களுக்கு வந்து வேற மேலோட மேட் பண்ற மாதிரி பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படி ஆ அப்படி கூட்டி திரும்பி காட்டுங்க. ஆ Okay okay. இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
ஆமாங்க. அண்ணா மேல் பத்து ரூபாய்ங்கண்ணா, ஃபீமேல் வந்து எட்டு ரூபாய்ங்கண்ணா.
ஆ ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
அண்ணா நான் குவாலிட்டிங்கண்ணா, என்னோட குவாலிட்டிங்க நீங்க வந்து குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை வந்து ஆறு ரூபாய்க்கும் கொடுக்குறாங்கண்ணா.
ஆ ஆனால் இதுலயே குவாலிட்டி எப்படி கண்டுபிடிப்பீங்க? இது வந்து இதுதான் குவாலிட்டி அப்படின்னா?
ஆனா ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ் வந்து இந்த இந்த சிங்கிள்ஸ் வரணுங்கண்ணா. இந்த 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 பஞ்ச் ஃபேஸ் வரணுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இந்த பக்குக்கு உண்டானதே வந்து பஞ்ச் ஃபேஸ் வந்த வ- வரணுங்க.
Okay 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 okay.
ஆமாங்க. டெய்ல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுருளுங்க.
ஆ ஆ
இப்ப இப்பவே சுருளாதுங்கண்ணா. இப்ப பாருங்க, சு- சுருள்றதுக்கு வந்து மேல தூக்கி இருக்குதுங்க, தெரியுதுங்களா?
ஆ ஆ இது சார் லைட்டாக சுருண்டு இருக்கு.
ஆஹ் சுருள ஆரம்பிக்குதுங்க.
ஆ
இது இது வந்து இப்போ இது சுருள்றதுக்கு மேல தூக்கி இருக்குதுங்க.
சரிண்ணா,
ஏஜ் ஆக ஆக ரவுண்டு வருங்க, ரவுண்டு வருங்க.
ரவுண்டு வந்துருங்க. சரி சரிண்ணா.
ஆமாங்க. இது ரெண்டும் வந்து இந்த பக்குக்கு வந்து மெயினான விஷயங்கள்ங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன ப்ரைஸ் பண்ணலாண்ணா ஃபைனல்?
ஆமாங்க. ஆனா பெஸ்டா வந்து
நீங்கள் வந்து இதுதான், இதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது தம்பி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆனா மேல் ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஏழு ரூபா அவ்வளோதான்.
ஃபீமேல் ஒரு ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
அது கம்மி யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாம். அவ்வளோ கம்மியா பண்ண முடியாதுங்க.
இல்லை மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா?
ஆனா மார்க்கெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு, ஆனா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ட்ரேடர் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்கண்ணா. ட்ரேடர் அப்படி அப்படின்னாங்கன்னா க- எங்ககிட்ட இருந்து குட்டியை வாங்கி கைமாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணா.
ட்ரேடர்னா? ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
ஆ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் டைரக்டா நான் சேனல் மூலியமா போயிடுறேங்கண்ணா.
ம்
இப்போ சேனல் மூலியமா போறவங்களப்ப டைரக்ட் கஸ்டமர்கிட்ட நான் பேசிடுறேன்.
ஓகே.
அவங்க என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து எங்கிட்ட வந்து குட்டி பாத்தீங்கன்னா இது வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்கண்ணா.
ம்
நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்த உடனே அவங்க வந்து இதுல இருந்து மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்கு சேர்த்து வச்சு கொடுக்குறாங்கண்ணா.
அதான் அவங்க கஸ்டமர் கிடையாது அப்பனா.
ஆஹ் அவங்க கஸ்டமர் கிடையாதுங்கண்ணா, கஸ்டமர் கிடையாது.
ஆனா கஸ்டமர்னா வாங்கி இன்னொரு கொடுக்குறவன் கஸ்டமர்.
ஆமா ஆமா ஆமா. அவங்க வந்து அவங்க வந்து எங்கிட்ட இருந்து லாபம் எடுக்கிறவங்க தான் கிணல்காரங்க.
ஓகே ஓகே.
That means எங்க நாங்க பிரீடருங்க.
ஆ
இதுல பாத்தீங்கன்னா மூணு செக்மெண்ட் இருக்குதுங்கண்ணா.
ஆ
நான் ஒன்னு பிரீடருங்க, ஒன்னு ஸ்டட்டருங்க. ஸ்டட்டருங்கன்னா ஸ்டட்டிங் ஃபார்ம் மட்டும் வச்சிருப்பாங்க, மேல் மட்டும் வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே. ம்
அப்புறம் இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ட்ரேடருங்கண்ணா.
ஆ ஆ
ட்ரேடருங்கிறவங்க வந்து எங்கிட்ட இருந்து குட்டி எடுத்து கஸ்டமருக்கு கொடுக்குறவங்க.
ஓகே ஓகே.
கஸ்டமரை வந்து எங்கிட்ட கான்டாக்ட் பண்றதுக்கே விட மாட்டாங்கண்ணா.
சாமி
கான்டாக்ட் பண்றதுக்கே பேசுறதுக்கே விட மாட்டாங்க. ஆமாங்க.
இது எப்படி அண்ணா இப்ப என்ன சாப்பிட்டு இருக்குண்ணா? இது தாய்ப்பால் மட்டும் தானா?
ஆனா இப்போ தாய்ப்பால் தாங்க. ஏன்னா இப்போ இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய்ப்பாலே போதுமான அளவுக்கு இருக்குதுங்கண்ணா.
ம் போதுமான அளவுக்கு இருக்கு.
ஆமா, போதுமான அளவுக்கு இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு வேணும், இது குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. கான்டாக்ட் ஆ கா nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க.
நம்பர்னா? ம் okay
Nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ஆமாங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.